ஒரு நாள்லயே மூலத்தை வேரோட அழிக்கிற ஒரு அற்புதமான செடியை பத்தி இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்கலாம். வீட்டுக்கு பக்கத்துல ரோட்டு ஓரங்கள்ல இருக்கிற இந்த செடி எப்படிப்பட்ட பைல்ஸையும் ஒரே நாள்லயே கியூர் பண்ணும். அந்த செடி என்னது, அதை எப்படி பயன்படுத்தணுங்கிறத இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்கலாம். இத சேரல் கொடி, மூக்குத்தி பூச்செடி, காயப்பச்சிலை இந்த மாதிரி பல பெயர்களால கூப்பிடுவாங்க. ஏன் நம்ம நைன்டிஸ் கிட்ஸ்ல தாத்தா தாத்தா தலைவெட்டி அப்படின்னு கூட குழந்தைகள்ல சொல்லியிருப்போம். இதுல மருத்துவ குணங்கள் அதிகமா இருக்கு. நிறைய நோய்களுக்கு இத மருந்தா பயன்படுத்துறாங்க. இந்த காலத்துல நிறைய பேர் சந்திக்கிற பிரச்சனை பைல்ஸ். ஜீரண சக்தி சரியா ஆகாம மலச்சிக்கல் ஆகி இந்த பிரச்சனை ஏற்படுது. நம்ம மலவாயில ரத்தம் கசிந்து எவ்வளவோ விபரீதமான வலியை ஏற்படுத்துது. மலம் கழிக்கிறப்போ நரகத்தையே சந்திக்கிற அளவு வலியை ஏற்படுத்துது. இந்த மூலம் பிரச்சனை இருந்தா சரியா தூங்க முடியாது, சரியா உட்கார முடியாது, பைக் மேல உட்கார முடியாது, உட்கார்ந்தா எந்த வேலையுமே பண்ண முடியாது. இந்த காலத்துல நூத்துல எண்பது பேருக்கு இந்த மூலம் பிரச்சனை இருக்குது. நிறைய பேர் இந்த வலியை தாங்க முடியாம ஆபரேஷனும் பண்ணுவாங்க. எத்தனை ஆபரேஷன் பண்ணாலும் இந்த மூலத்துக்கு மட்டும் தீர்வே கிடைக்காது. இந்த மாதிரி மூலம் பிரச்சனையால கஷ்டப்படுறவங்க இந்த வெட்டுக்காய பூண்டு செடியை வச்சு இந்த ரெமடியை பண்ணாலே உங்களுக்கு முழு நிவாரணம் கிடைச்ச மாதிரி தான். இந்த செடியை பிச்சுட்டு வந்து தண்ணியில ஒரு தடவை நல்லா அலசிட்டு அதுக்கப்புறமா நிழல்ல காய வைக்கணும். நல்லா ட்ரை ஆனதுக்கு அப்புறமா உரல்ல போட்டு நைஸா பேஸ்டா பண்ணணும். இந்த மாதிரி இடிக்கிறப்போ இதோட பத்து மிளகையும் சேர்த்து நைஸ் பேஸ்டா பண்ணிக்கோங்க. நல்லா பேஸ்டா பண்ணிக்கிட்டு சின்ன சின்ன உருண்டையா எடுத்துக்கிட்டு வெறும் வயித்துல இதை விழுங்கணும். அதை விழுங்கினதுக்கு அப்புறமா ஒரு ஸ்பூன் கற்கண்டு பொடியை சாப்பிடணும். ஒரே ஒரு நாள் இந்த மாதிரி பண்ணீங்கன்னா மூலம் பிரச்சனை நிரந்தரமா குணமாகுது. ரத்தம் வெளியில வர்ற பைல்ஸ் பிரச்சனையா இருந்தாலும் சரி குணமாகுது. அவ்வளவு அற்புதமா இந்த வெட்டுக்காய பூண்டு செடியோட இலைகள் நல்லா ஒர்க் ஆகுது. பைசா செலவில்ல, இந்த செடி எங்கனாலும் கிடைக்குது. நீங்க இந்த இலைகளை சேகரிக்கிறப்போ விளை நிலங்கள்ல இருக்கிற இலைகளை எடுக்க வேண்டாம். எதுக்குன்னா விளை நிலங்கள்ல பூச்சி மருந்து அடிப்பாங்க, அது மருத்துவத்துக்கு ஒர்க் அவுட் ஆகாது. இங்க உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற இலைகளை எடுத்துக்கோங்க. இந்த இலைகளை சேகரிச்சு சொன்ன மாதிரி பண்ணீங்கன்னா பைசா செலவு இல்லாம ஒரே நாள்லயே மூலம் பிரச்சனை குணமாகுது. அந்த அளவுக்கு திவ்ய ஔஷதம் இந்த வெட்டுக்காய பூண்டு செடி. ரத்தம் கசிஞ்சாலும் சரி, வெளிமூலம் பிரச்சனை இருந்தாலும் சரி, இந்த ரெமடியை ட்ரை பண்ணுங்க. இதை நீங்க தொடர்ந்து பத்து நாட்களுக்கு பயன்படுத்தினீங்கன்னா உங்க வாழ்க்கையிலேயே மூலம் பிரச்சனை திரும்ப வராது. இந்த இலையில ஆன்டிசெப்டிக் குணங்கள் இருக்குது. அதனால கிராமப்புறங்கள்ல வெட்டு காயங்களுக்கு இந்த செடியை தான் அதிகமா பயன்படுத்துவாங்க. காயம் இருக்கிற இடத்துல இந்த இலையோட சாரை தடவுனீங்கனாலே போதும், காயம் மாயமா மறைஞ்சு போகும். அதனாலதான் இத கிராமப்புறங்கள்ல வெட்டுக்காய பூண்டு செடி அப்படின்னு கூப்பிடுவாங்க.
இந்த வெட்டுக்காய பூண்டு செடிக்கு கொசுக்களை விரட்டி அடிக்கிற கிருமி நாசினி சக்தியும் இருக்குது. இதுக்கு இதோட காஞ்ச இலைகளை சேகரிச்சுக்கோங்க. இல்லாட்டி பச்சை இலைகளை கொண்டு வந்து வீட்டு நிழல்ல காய வச்சாலும் மூணுல இருந்து நான்கு நாட்கள்லயே காஞ்சு போகும். இந்த மாதிரி காஞ்ச இலைகளை மண் பாத்திரத்துல போட்டு அதுக்கு மேல ஒரு கற்பூரத்தை வச்சு கொளுத்துனீங்கன்னா புகையா வெளியில வரும். இந்த புகையில இருந்து வர வாசனை கொசுக்களுக்கு சுத்தமா பிடிக்காது. இந்த வாசனைய நுகர்ந்த உடனே கொசுக்கள் எல்லாமே இறந்து போகும். இத வீட்டுக்கு நடுவுல வச்சுட்டு லைட்டை ஆஃப் பண்ணிட்டு கதவை பூட்டிருங்க. பத்து நிமிஷம் கழிச்சு கதவை திறங்க. இந்த மாதிரி பண்றதால கொசுக்கள் இறந்து போகுது. மீதி இருக்கிறது வெளியில போய் செத்து போயிரும். நம்ம முன்னோர்கள் கொசுக்களை அழிக்கிறதுக்கு இந்த முறையை தான் பயன்படுத்துவாங்க. கொசுக்களை விரட்டுறதுக்கு இது அற்புதமா பயன்படுது. அதுவும் எந்தவித சைடு எஃபெக்டும் இல்லாம. அது மட்டும் கிடையாதுங்க, இந்த இலை நம்மளோட முதுகு வலியை குறைக்குது. கிராமப்புறங்கள்ல இந்த இலைய பொரியலா சமைச்சு சாப்பிடுவாங்க. இந்த இலையில sodium, iron, magnesium, copper, potassium, selenium, copper, flavonoids இந்த மாதிரி எத்தனையோ உபயோகப்படுற சத்துக்கள் இருக்குது. முதுகு வலியை குறைக்கிறதுக்கு இந்த இலையில இருக்கிற ஆன்டி இன்ஃபிளமேட்டரி குணங்கள் தான் காரணம். இந்த செடியோட இலை, பூ, வேர் எல்லாத்தையுமே சேகரிச்சு சுத்தமா கழுவிட்டு இடிச்சு நைஸ் பேஸ்டா பண்ணிக்கோங்க. இதோட கொஞ்சம் வெந்தயம், மஞ்சள் தூளையும் கலந்து நல்லா பேஸ்டா பண்ணிக்கோங்க. கடைசியா கொஞ்சம் தேங்காய் எண்ணெயையும் கலந்து நைஸா பேஸ்டா பண்ணிக்கிட்டு அந்த பேஸ்ட உங்கள் முதுகு வலி இருக்கிற இடத்துல பத்து மாதிரி அப்ளை பண்ணணும். இந்த மாதிரி பண்றப்போ கீழ்வாதம், வீக்கம், மூட்டு வலி, முழங்கால் வலி குறையுது. இந்த இலையோட சார ஸ்கின் அலர்ஜி, படர்தாமரை இருக்கிறவங்க மேற்பூச்சா அப்ளை பண்ணீங்கன்னா ரொம்ப நல்லது. சோ ஃப்ரெண்ட்ஸ், பாத்தீங்க இல்லையா, ரோட்டுக்கு ஓரத்துல வீட்டுக்கு பக்கத்துல கிடைக்கிற வெட்டுக்காய பூண்டு செடியால நமக்கு எவ்வளவு நன்மைகள் கிடைக்குதுன்னு. இந்த வீடியோ சம்பந்தமா உங்களோட கருத்துக்களையும் சந்தேகங்களையும் கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல சொல்றதுக்கு மறந்துடாதீங்க. இந்த இன்ஃபர்மேட்டிவான வீடியோ எல்லாருக்குமே ரீச் ஆகணும் இல்லையா? சோ கண்டிப்பா லைக் பண்றதுக்கு மறந்துடாதீங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோவோட நான் உங்களை மீட் பண்றேன். Until then, take it, bye.